வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள மூன்று முக்கிய அறிவிப்புகள் மக்களே, காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போதான் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பயனுள்ள தகவல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இன்றைய காலகட்டத்தில் ஆதாரை வைத்து பல்வேறு விதமான மோசடிகள் நடைபெற்று வருகிறது மக்களே. எனவே ஒருவர் ஆதார் நம்பரை வழங்கும் பொழுது செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று தனித்தனியாக பிரித்திருக்கிறார்கள். அதை முழுமையாக பார்த்து விடலாம் மக்களே. செய்ய வேண்டிய விஷயங்கள்: உங்களுடைய ஆதாரை கேட்கக்கூடிய நிறுவனமோ அல்லது நபரோ தனிநபரோ அதற்கான காரணத்தை மற்றும் சம்மதத்தையும் பெற வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஒருவேளை உங்களுடைய ஆதார் நம்பரை பகிர்வதில் உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் ஒரு விர்ச்சுவல் ஐடியை உருவாக்கலாம் மக்களே. விஐடியை உருவாக்கி வழங்கக்கூடிய வசதியையும் வழங்குகிறது. ஆதார் எண்ணுக்கு பதிலாக இந்த விஐடியை நீங்கள் கொடுக்கலாம். நாள் இறுதியில் விஐடியும் மாற்றிக்கொள்ளும் வசதியும் இருக்கிறது மக்களே. அதனால் நீங்கள் இதை தைரியமாக கொடுக்கலாம். யூஐடிஏஐ வெப்சைட் அல்லது மை ஆதார் அப்ளிகேஷனில் கடந்த ஆறு மாதங்களுக்கான உங்களுடைய ஆதார் சம்பந்தப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதன் பின்னர் உங்களுடைய இமெயில் மூலியமாக தெரியப்படுத்துவதற்காக எனவே அப்டேட் செய்யப்பட்ட இமெயில் ஐடியை உங்களுடைய ஆதார் எண்ணுடன் இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால் அனைவரும் ஆதார் பயன்படுத்தக்கூடிய நபர்கள் இமெயில் ஐடியை இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுக்கென ஆதார் லாக் மற்றும் பயோமெட்ரிக் லாக் போன்ற வசதியையும் யூஐடிஏஐ வழங்குகிறது மக்களே. ஆதாரை பயன்படுத்தாத சமயத்தில் அதை நீங்கள் பூட்டி வைத்துக் கொள்ளலாம். மேலும் தேவைப்படும் பொழுது உடனடியாக அதை அன்லாக்கும் செய்து பயன்படுத்தலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. ஒருவேளை உங்களுடைய ஆதார் தவறான முறையில் பயன்படுவதாக நீங்கள் சந்தேகம் வந்துச்சுன்னா உடனடியாக பத்தொன்பது நாற்பத்தி ஏழு என்ற ஹெல்ப்லைன் எண்ணில் யூஐடிஏஐயை தொடர்பு கொள்ளுங்கள். இரு இருபத்தி நாலு மணி நேரமும் இலவச அழைப்பு அல்லது நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ண முடியலனா help at U I D A I government dot in என்ற இமெயில் ஐடி மூலியமாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் மக்களே. செய்யக்கூடாத விஷயங்கள்: உங்களுடைய ஆதார் லெட்டர், பிவிசி கார்டு அல்லது அதனுடைய நகலை தவறுதலாக எங்கேயும் வைத்து விட வேண்டாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. பொது தளங்களில் உங்களுடைய ஆதார் தகவலை ஷேர் செய்யாதீங்க. குறிப்பாக சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமற்ற எந்த ஒரு நிறுவனத்திடமும் உங்களுடைய ஆதார் ஓடிபியை பகிர்ந்து கொள்ளக்கூடாது மக்களே. உங்களுடைய எம் ஆதார் பின்னையும் யாரிடமும் சொல்லக்கூடாது. ஒரு தனிநபர் ஆதார் விஷயங்களில் செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் இவ்வளவு இருக்கிறது மக்களே. ஆதார் கார்டு பயனாளர்கள் கட்டாயம் உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக்கை பண்ணுங்க.